ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இதில் பார்க்குறது வந்து என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? எத்தனை பேர் நீங்கள் இது cookபண்ணி சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியாது. இது வந்து டர்னிப். இதுக்கு தமிழ் எனக்கு தெரியாது, இங்கிலீஷில் டர்னிப்புன்னு சொல்லி ஒரு கிழங்கு. ஸோ இன்றைக்கு நான் வந்து இதுதான் cookபண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து cookபண்ணுவோம். இது வந்து சிசமி ஆயில். சிசமி ஆயில் வந்து ஹெல்த்துக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் தரும். ஸோ நீங்கள் பயப்படாமல் அதில் cookபண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு போட்டு நல்லா வடிக்கணும். உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இருந்தாலும் நான் சொல்கிறேன். வெடிக்கிற சத்தம் வருது பார்த்தீங்களா? ஸோ கடுகு நல்லா வெடிச்சிட்டு நான் இப்போ ரெட் ஒனியன் தான் போடுறேன். குட்டி குட்டியாக வெட்டி வச்சேன் நான். இதுக்கு நல்ல வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். கணக்க வெங்காயம் போட்டு வதக்கினா தான் நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸோ நான் வந்து கூடுதலாக ரெட் ஒனியன் தான் யூஸ் பண்ணுறேன். நான் எந்த ரெட் ஒனியனும் ஹெல்த்துக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் தரும், நல்ல ஹேர் க்ரோத் எல்லாம் நல்ல ஸ்ட்ராங்காக வரும். ஸோ அது மாதிரி. ஸோ கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, என்னோட டர்னிப் குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஸோ அதுவும் நீங்கள் வெங்காயம் வதக்கும் போது சேர்த்து போடலாம். ஸோ இங்கே பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக வெட்டணும். ஏனென்று சொன்னால் ஆளும் பெருசாக வெட்டுனீங்கன்னு சொன்னால் இது வதங்காது. இங்கே பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. என்னோட நெய்யில் பாருங்க, இதுக்குள்ள வைக்கும்போது நல்ல க்யூட்டாக இருக்கு. இது பாருங்க. ஸோ டர்னிப் வந்து ஸ்ட்ராங்கானது. ஸோ அது வந்து நல்ல குட்டி, இதையும் விட குட்டியாயும் வெட்டலாம். வெட்டினா தான் நல்லா வதங்கி வரும். இது போட்டதுக்கு அப்புறம் உடனே நீங்கள் சால்ட்டும் போடலாம். ஏண்டா கொஞ்சம் சாஃப்டாக்கி, இது வந்து ஸ்ட்ராங் தானே, கொஞ்சம் சாஃப்டாக்கி அதை வதக்கி தரும். இது வந்து நீங்கள் சும்மா வதக்காம காய்ச்சுற டேஸ்ட் இருக்காது. ஸோ நல்லா வதக்கி காய்ச்சினா தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க, இதுக்கு வந்து நீங்கள் காய்ச்சும் போது தண்ணி விட தேவையில்லை. ஏன்டா இதில் வந்து கணக்கு தண்ணி வரும். மற்றது நீங்கள் இது கட் பண்ணிக்க முதலே வாஷ் பண்ணுங்க. கட் பண்ணிக்க முதலே வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணால் தான் அதில் வந்து தண்ணிகள் கணக்கு வராது. ஏனென்று சொன்னால் இதுலேயே தண்ணி கணக்கு வரும். இதெல்லாம் அந்த தண்ணி தன்மையான சாப்பாடுகள் தான், லைக் பொட்டேட்டோஸ் அப்படியான சம்மந்தமான சாப்பாடு. ஸோ இங்கே பாருங்க, நான் போட்டது வத நல்ல கொதிக்கிற ஒயிலுக்கு இல்லை, பட் அது வந்து தண்ணி வருது. ஸோ இப்போ நான் வந்து இதுக்குள்ளே வந்து பிளாக் பெப்பர் பவுடர் கொஞ்சம் போடுறேன். பிளாக் பெப்பர் மிளகுத்தூள். இங்கே பாருங்க எப்படி தண்ணி வருதுண்டு, இந்த கிழங்குல இருந்து எப்படி தண்ணி வருதுன்னு பாருங்க. ஆறு ஓடுற மாதிரி இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. நீங்க பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க. ஸோ நான் இதுக்குள்ள எந்த தண்ணியும் விட இல்லை. இது வந்து நான் நேற்று லாஸ்ட் நைட் வந்து வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணினேன் நான். ஸோ வாஷ் பண்ணிக்க முதல் வந்து பெருசாக தண்ணி பிடிக்காது. ஸோ கட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சேன். நான் அப்படி இருந்து பாருங்க எவ்வளோ தண்ணி வருதுண்டு. அதான் இது சாப்பிட்றது நல்ல உடம்புல நீர் இல்லாத ஆட்களுக்கு நல்ல நீர் வந்து குளு குளுன்னு குண்டா வருவாங்க. ஸோ இப்போ பாருங்க, ஒரு டூ த்ரீ மினிட்ஸாக நான் வந்து விட்டு இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வத்துட்டு. ஸோ இதில் இருந்து கொஞ்சம் மா மாசித்தூள் சம்பல் போ மிளகாய் இதுல இருந்து கொஞ்சம் அள்ளி போட போகிறேன். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு. ஸோ இனித்தான் வதங்கும். ஸோ வதங்குற போவே உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உரைப்பு போடுங்க. ஸோ இது வந்து கட்டா மாசி சம்பல். ஸோ உரைப்பு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஃபெனல் அப்புறம் நான் ஃபெனல் வந்து முதல்ல போட இல்லைண்டா ஆகலும் வதக்கும் போது ஃபெனல் வந்து பேர்ன் பண்ணிடும். இப்போ ஒரு அளவுக்கு வெந்துட்டு அதனாடி நான் இப்போ இது போடுறேன். அப்புறம் சின்ன சீரகம், cumin, turmeric powder just a bit. அப்புறம் பாருங்க, நான் தண்ணி ஊற்றி கழுவி காய வச்சிருக்கிறேன். இது என்னத்துக்குன்னு நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்புறம் அப்புறம் பாருங்கள், அங்கே கறி அங்கே வந்து டர்னிப் வதங்கி கொண்டிருக்கு. ஸோ அதுக்கிடையில் நான் என்னோடய மல்லிகை மரம் அப்டேட்ஸ் காட்டல கனநாளாக. ஸோ அந்த அப்டேட்ஸ் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் ஒரே இடத்துல மூணு பூ பூத்து அப்படியே ரெட் கலராக மாறிட்டு ஒயிட் ஜாஸ்மின் ஃப்ளவர் காஞ்சு போய். ஸோ பெருசாக எந்த மொட்டும் வந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ நீங்கள் வாங்க, என்னோடய கருவேப்பிலை க மரம் காட்டுறேன் பாருங்க. நான் போகிற இடம் எல்லாமே வருவாங்க. ஒரு செகண்ட் என்னை விட்டுட்டு இருக்க மாட்டேன். Okay, come come on, we can show the tree, come. So இங்கே பாருங்க, என்னோட முடக்கத்தான் வீட்டுக்குள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ என்னோடய முடக்கத்தான் எப்படி வளருதுன்னு பாருங்கள். நாங்கள் ரசம் வச்சு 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 களைச்சி போயிட்டு அப்புறம் நான் புதுசு புதுசாக இதுக்கு சீட்ஸ் வச்சேன்னு சொன்னேன் நான் இல்லை, அதுகளெல்லாம் இப்போ வளர்ந்து கொண்டு வருவது பாருங்கள். ஸோ இதெல்லாம் புதுசாக போட்ட சீட்ஸ். இதில் ஒரு கொஞ்சம் தான் நான் இந்த சம்மருக்கு இருந்ததுக்கு வீட்டுக்கு வச்சேன்னா. ஸோ இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயும் இருந்து ஒரு பத்து மரத்துக்கிட்ட வளர்ந்து கொண்டு வருது. ஸோ நான் மேலே பழசாக கட் பண்ணால் புதுசுகள் வளர்ந்து கொண்டு வரும். ஏன்டா இதுவும் வந்து அந்த கொடி மாதிரி வளர்றது. பட் இதுக்குள்ளேயே நான் சுற்றி சுற்றி திருப்பி திருப்பி அதுக்கே விடுவேன். ஸோ என்னோடய கருவேப்பிலையை பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும், நான் எல்லாமே ஃபுல்லாக எல்லா இலையும் வெட்டி ஒன்று கூட விட இல்லை. ஸோ அது இப்போ துளிர் விட்டுருக்கு பாருங்கள். ஸோ அது துளிர் விட்டு நல்லா இதில் ஒரு கொப்பு நல்ல பியூட்டிஃபுல்லாக வளர்ந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி இதில் ரெண்டு குட்டி கொப்பு வருது, உங்களுக்கு தெரியுதோ தெரியல. ஸோ இங்கேயும் ரெண்டு கொப்பு வருது. இங்கே இதில் ஒன்று அங்கே ஒன்று வந்து கொண்டிருக்குது. ஸோ இதுலேயும் ஒன்று வருது. நான் பயந்து கொண்டிருந்தேன்னா இது திருப்பி வளருமா இல்லையான்னு தெரியாமல். ஸோ பாருங்க அவ்வளோ அழகாக இருக்குண்டு. ஸோ இங்கே வாங்க, இங்கே பாருங்க வந்துட்டாங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து நான் மல்லி போட்டு விட்டுருக்குறேன். ஏற்கனவே இதுக்கு போட்டெல்லாம் நான் வெட்டி எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் வளர்ந்து கொண்டு வருகிறது. இது வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் காட்டுறேன். ஸோ வாங்க நாங்கள் அங்கே கறி பார்க்கலாம். எனக்கு முன்னுக்கு வாங்க தான் வருவாங்க பாருங்கள். Okay, come on. So இங்கே பாருங்க, என்னோட செம்பருத்தி நல்ல ஸ்டைலாக அழகாக நல்ல க்ரீனியாக லீவ்ஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எல்லாம்? இது வந்து நான் என்னோடய பேஸ்மெண்ட்டுக்குள்ள வச்சுருக்கிறேன். பெருசாக சூரியன் வெளிச்சம் வர மண்டியில், பட் it's okay. So இங்கே பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் ப இலை விழுந்தது, இப்போ கொஞ்சம் துளித்து வருது. பட் எனிவேஸ் இது வளராட்டிக்கும் I don't care. ஏண்டா இந்த பெரிய மரம் இங்கே இருக்குது, இதுலேருந்து தான் நான் தடி கட் பண்ணி கட் பண்ணி எல்லாம் வளர்க்குறேன். ஸோ இவரை பாருங்க எப்படி வளர்ந்துருக்கிறாருன்னு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க. ஸோ இது பெருசாக வளர்ந்துருக்கு. ஸோ நான் தடி வெட்டி வெட்டி விட்டு தான் வளர்க்குறேன் நான்.
இங்கே பாருங்க ரெண்டு பேரையும். Hello, I want to open the door. I want to open the door. இல்லைன்ட்டு டக்குன்னு ஓடி வந்துடுவாங்க. Go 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 go. So இங்கே பாருங்க, என்னோட டர்னிப் கறி ரெடி ஆயிட்டு. ஸோ இதை வந்து நான் சோத்தோட ஒரு இறைச்சி கறியும் காய்ச்சி நல்ல உரைக்க உரைக்க பக்கத்தில் அப்படியே கூட்டுக்கு அப்பளம், மோர் மிளகா, வடகம், பனானா சிப்ஸ் எல்லாம் வச்சு ஒரு போட்டு தாக்கல் தாக்க வேண்டியதுதான். ஸோ நான் போட்டு தாக்குற மாதிரியே நீங்களும் இப்படி கறியை வச்சு நீங்களும் அப்படி போட்டு தாக்குங்க. ஸோ இந்த டர்னிப் வந்து சரியான ஹெல்த்தி பொடிக்கு. ஸோ நான் ட்ரை பண்ண மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிவிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. அண்ட் என்னோட சேனலை don't forget to subscribe to my channel. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் அப்டேட்ஸ் பார்க்கலாம். So thank you, bye bye, see you in the next video. Ta-ta.